வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடநூலிலிருந்து தமிழ் வளர்த்த சங்கம் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த செய்தியை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போது சங்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒரு கூட்டமைப்பு, அதாவது புலவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கி அங்கே வந்து தமிழ் நூல்களை அரங்கேற்றம் பண்ணி தமிழை வளர்த்துருக்குறாங்க. அப்படி உருவாக்கப்பட்டதான் தமிழ் சங்கங்கள். அது மாதிரியான சங்கங்கள் ஆரம்ப காலத்தில் 3 சங்கங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சங்கம் அப்படிங்கிற சொல் வந்து தமிழ் சொல்லே இல்லை அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அது பிற்காலத்தில் தோன்றிய சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வடமொழி சொல்லிலிருந்து உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரி நிறைய கருத்துக்கள் இருந்தாலும் நாம் அதை இங்கே நம்ம எடுத்துக்க வேண்டாம். அந்த பண்டைய தமிழகத்தில் தமிழ் புலவர்கள் கூடி அந்த முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படிங்கிற அந்த 3 சங்கங்கள் மூலமாக எப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் அந்த தமிழ் சங்கத்தில் தமிழை வளர்த்துருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை மட்டும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் சங்கம் அப்படிங்கிறது தென்மதுரையில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இடைச்சங்கம் கபாடபுரத்தில் இருந்தது. கடைச்சங்கம் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய மதுரையில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக 3 சங்கங்கள் முறையே முதற் சங்கம் தென்மதுரையில், இடைச்சங்கம் கபாடபுரத்தில், கடைச்சங்கம் மதுரையில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த 3 சங்கங்களும் இருந்த இடம் எது அப்படின்னு பார்த்தா பாண்டியருடைய தலைநகரங்கள் தான். அப்போது 3 சங்கங்களுமே பாண்டிய மன்னர்களால் தான் வளர்க்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை நாம் இதில் தெரிஞ்சுக்க முடியுது. இதில் தலைச்சங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த தலைச்சங்கம் அப்படின்னாலும் முதல் சங்கம் அப்படின்னாலும் ஒன்று தான். அந்த தலைச்சங்கம் அப்படிங்கிறது தென்மதுரையில் இருந்துச்சு. அது அது வந்து கொஞ்ச காலத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா கடல்கோளால் அழிந்து விட்டது. இந்த சுனாமின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி வந்து அழிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த சங்கத்தில் யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த தென்மதுரையில் நடைபெற்ற அந்த முதல் சங்கத்தில் சிவபெருமான், அகத்தியனார், முருக கடவுள், முரஞ்சியர் முடிநாகனார், குபேரன், இந்த மாதிரி 549 பேர் அதில் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சங்கத்தோட தொடர்பு கொண்டிருந்த புலவர்களுடைய தொகை மட்டும் மொத்தம் 4449ன்னு சொல்கிறாங்க. அந்த சங்கத்தில் தான் பரிபாடல்கள் பல உருவாகியிருக்குது. முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை உள்ளிட்ட நூல்கள் இயற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலைச்சங்கம் தொடர்ந்து 4440 ஆண்டுகள் நடைபெற்று வந்ததாக சொல்கிறாங்க. காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை இருக்கக்கூடிய 89 அரசர்கள் இந்த சங்கத்தை பாதுகாத்திருக்கிறாங்க. அந்த 89 அரசர்களில் 7 அரசர்கள் பெரும் புலவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அரங்கேறிய ஒரே இலக்கண நூல் அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியத்தை மட்டும்தான் சொல்கிறாங்க. இப்படியாக இந்த முதல் சங்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிற்காலத்தில் அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கடல்கோள் என்று சொல்லக்கூடிய அந்த சுனாமி, ஆழிப்பேரலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த முதற் சங்கம் அழிஞ்சதுக்கு அப்புறமா இடைச்சங்கம் எங்கே தோன்றி வளர்ந்தது அப்படின்னு பார்த்தா அது கபாடபுரத்திலே தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கபாடபுரமும் பிற்காலத்தில் கடல்கோளுக்கு இரையாயிருச்சு, அந்த சுனாமி மாதிரி அதில் அழிஞ்சிருச்சு. அப்போ அந்த கபாடபுரத்தில் அது இருக்கிறப்போ, அது கடல்கோளில் அழிகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அங்கே தான் இடைச்சங்கம் வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெண்டேர்ச்செழியன் முதலாக முடத்திருமாறன் இறுதியாக 59 பாண்டிய மன்னர்கள் இந்த சங்கத்தினுடைய புலவர்களாக பணியாற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களில் 5 பேர், அந்த 59 அரசர்களில் 5 பேர் புலவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. அந்த சங்கத்தில் அகத்தியனார், தொல்காப்பியனார், இருந்தையூர் கருங்கோழியார், மோசியார், வெள்ளூர் காப்பியனார், துவரைக்கோன், சிறுபாண்டரங்கனார், இப்படியாக 59 பேர் இந்த சங்கத்தில் அமர்ந்து தமிழ் ஆராய்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இதில் இருந்த புலவர்களுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தா 3700 அப்படின்னு சொல்கிறாங்க. களி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை அகவல் இது மாதிரியான நூல்களை எல்லாம் பாடியிருக்கிறாங்க. அகத்தியம் அது முதற் சங்கத்திலே இருந்துச்சு, இருந்தாலும் இங்கே இடைச்சங்கத்திலே வருது. அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், இசை நுணுக்கம், பூத புராணம் ஆகிய இலக்கண நூல்களை அவங்க பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சங்கம் வந்து 3000 ஆண்டுகள் நடைபெற்றதாக சொல்கிறாங்க. பிறகு அந்த கபாடபுரத்தையும் கடல் கொண்டு போயிருச்சு. இக்காரணத்தினால கடைச்சங்கம் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய மதுரையில் கூடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய பாண்டி நாட்டில் இருக்கிற மதுரை இதுதான். இந்த சங்கத்தில் அமர்ந்து தமிழ் வளர்த்த புலவர்கள் அப்படின்னு பார்த்தா 49 பேர். இவங்களில் 3 பேர் பாண்டிய மன்னர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சேந்தம்பூதனார், அறிவுடையரனார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லந்துவனார், மருதநிலநாகனார், கணக்காயனார் மகனார் நக்கீரனார் ஆகியவங்க புலவர்கள்னு சொல்கிறாங்க. இந்த 49 பேர் பாடிய பாடல்கள் நெடுந்தொகை 400, குறுந்தொகை 400, நற்றிணை 400, புறநானூறு, ஐங்குறு 100, பதிற்று 10, களி 150, பரிபாடல் 70, கூத்து, வரி, சிற்றிசை, பேரிசை முதலியன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம், ஏன்னா இன்னும் அதிகமான புலவர்கள் இதில் இருக்கிறாங்க. அந்த கடைச்சங்க காலத்தில் வழங்கிய இலக்கண நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அகத்தியமும் தொல்காப்பியம்னு சொல்கிறாங்க. இந்த சங்கம் 1850 ஆண்டு காலம், 1850 வருஷம் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த கடைச்சங்கத்தை மதுரையில் நிறுவியவன் யார் அப்படின்னா பாண்டியன் முடத்திருமாறன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக அந்த சங்கத்தில் இருந்த அரசன் யார் அப்படின்னு பார்த்தா பாண்டியன் உக்கிர பெருவழுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கலைச்சங்கத்தினுடைய தோற்றத்தை பற்றிய செய்தியை நாம் இறையனார் களவியல் உரையாசிரியர் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது.
ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த இறையனார் களவியல் உரையாசிரியர் இல்லாமல் திருவிளையாடல் புராணம் எழுதிய பரஞ்சோதி அடிகளும் தன்னுடைய நூலில் இதை விரிவாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னொரு காலத்தில் வங்கிய சேகர மன்னன் அப்படிங்கிறவன் பாண்டிய நாட்டை ஆட்சி பண்ணிட்டு வந்தான். அப்போ வாரணாசியில் பிரம்மதேவன் அப்படிங்கிறவன் 10 அசுவமேத யாகங்களை முடிச்சுக்கிட்டு கங்கையாற்றில் தன்னுடைய மனைவியரான சரஸ்வதி, காயத்ரி, சாவித்திரி ஆகிய மூவரோட சேர்ந்து நீராட போனான். அப்போது கந்தர்வ பெண் ஒருத்தியோடைய இனிமையான இசையில் மனசை பறி கொடுத்தான். அப்புறம் அதை பார்த்துட்டு சரஸ்வதி தேவியே கொஞ்சம் பின்தங்கிட்டாங்க. அப்போ அவளை வந்து மானிட பிறவி எடுக்குமாறு பிரம்மன் வந்து சபிக்கிறான். அப்போது கலைமகள் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய பிழையை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன்கிட்ட கேட்குறாங்க. அப்போது நான்முக கடவுளாகிய பிரம்மனும் சாபத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, கலைமகளினுடைய உடல் வந்து 51 எழுத்தால் ஆனது. அதில் ஆ முதல் ஹாஹா வரையிலான 48 எழுத்துக்கள் உலகில் புதுமை மிக்க சான்றோர்களாய் பிறப்பார்கள். அந்த எழுத்துக்கள் எல்லாத்துக்குள்ளேயும் ஊர்ந்து நின்று அவத்தை செலுத்தி வருகின்ற அகரம் போன்றவனான சிவபெருமான் 49வது புலவராக வீற்றிருந்து அந்த புலவர்களுக்கு புலமையை வளர்த்து முத்தமிழையும் நிலைநிறுத்துவான். இவ்வாறு கூறி பிரம்மன் கலைமகளை தோற்றுவித்தான் அப்படின்னு சொல்லிட்டு திருவிளையாடல் புராணத்தில் ஒரு கதையானது வருது. இந்த செய்தியை நீங்கள் பொதுவாக தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. சரி, இப்போது இதுக்கு அடுத்தபடியாக இந்த சங்கம் அப்படிங்கிறது இருந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிபி 7ஆம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசர் பாடிய தேவாரத்தில் தான் முதன் முதலாக சங்கம் அப்படிங்கிற வார்த்தை வருது. கிபி 8ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இறையனார் களவியல் உரையில் சங்கத்தை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. சங்க இலக்கியங்களில் சங்கம் அப்படிங்கிற சொல்லே இல்லை. அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சங்கம் அப்படிங்கிற சொல் வந்து வடமொழி சொல்லிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு கூடல், அவை அப்படிங்கிற சொற்கள் பொருள் இருக்கிறதா சொல்கிறாங்க. தமிழகத்துக்கு வந்த சமணர்களும் பௌத்த துறவிகளும் தமிழ் வளர்த்த மன்றங்களை சங்கம் அப்படின்னு முதன் முதலாக சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டிய மன்னர் அவையில் பல புலவர்கள் இருந்து தமிழ் வளர்த்ததை வேள்விக்குடி செப்பேடுகள் குறிப்பிடுது. 3 சங்கங்கள் பல்லாயிரம் ஆண்டுகள் செயல்பட்டு வந்தன. கடவுளர்கள் கூட அந்த சங்கங்களில் உறுப்பினர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேராசிரியர் கே கே பிள்ளை குறிப்பிடுவது போல தமிழ்ச்சங்கம் என்று பிற்காலத்தில் பெயர் எழுதிய கூடல் அல்லது மன்றம் ஒன்று பாண்டிய மன்னர் தலைமையில் இயங்கி வந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத வரலாற்று உண்மைன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக சங்கம்னு ஒன்று இருந்திருக்கும், ஆனால் இவ்வளவு காலம் இருந்திருக்குமா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. 3 சங்கங்கள் இருந்துச்சா அப்படின்னு ஒரு சந்தேகமும் இருக்குது. இன்னைக்கு வைகை ஆத்தின கரையில் இருக்கக்கூடிய மதுரை பாண்டிய தலைநகரமாக ஆகிறதுக்கு முன்னாடி கபாடபுரம் பாண்டிய தலைநகரமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்திலையும் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச நூல்கள்லையும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இலங்கையினுடைய வரலாறு கூடக்கூடிய மகாவம்சம் அப்படிங்கிற நூலில் கபாடபுரத்துக்கு தெற்க இருந்த மதுரையை பற்றிய செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்க இலக்கியங்கள்லையும் தெற்கே கடல்கோளினால் பாண்டிய நாட்டின் பெரு நிலப்பகுதிகள் மூழ்கி போகின அப்படிங்கிற செய்திகள் நமக்கு தெரிய வருது. இடைச்சங்க காலத்தில் வாழ்ந்தவராக கருதப்படக்கூடிய தொல்காப்பியனார் பல இடங்களில் என்மனார் புலவர், என்ப, மொழிப இப்படின்னு சொல்கிறாரு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா தொல்காப்பியத்திற்கு முன்பே பல இலக்கண இலக்கிய நூல்கள் இருந்திருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. இதன் மூலமாக தென்மதுரையில் ஒரு சங்கமும், கபாடபுரத்தில் ஒரு சங்கமும், மதுரையில் ஒரு சங்கமும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது பொருத்தமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சங்கமே இல்லைன்னு சொன்னவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ஒரே ஒரு சங்கம் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க, 3 சங்கங்களும் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சங்கம் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது சம்மந்தமான விவாதங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அதில் முதல் சங்க நூல்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கல. அதில் சில மட்டும்தான், பேர் மட்டும்தான் கிடைக்குது. தொல்காப்பியத்தை கூட, அந்த தொல்காப்பியம்னு இலக்கண நூல் சொல்கிறோம் இல்லையா, அதை கூட நம்ம இடைச்சங்க காலத்து நூலாகத்தான் பார்க்க முடியுது. கடைச்சங்க காலத்துக்குரியது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு இதையெல்லாம் கடைச்சங்க காலத்தில் தான் தொகுத்துருக்குறாங்க. பிற்காலத்தில் இவை வந்து எட்டு தொகை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் இதெல்லாம் தனித்தனி ஆசிரியர்களால் பாடப்பட்ட நூல்கள். இதை 10 பாட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த 8 தொகையில் இருக்கக்கூடிய 8 நூல்களையும் 10 பாட்டில் இருக்கக்கூடிய 10 நூல்களையும் மொத்தமாக இந்த 18 நூல்களையும் 18 மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக இந்த திருக்குறள், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40 இந்த மாதிரி ஒரு 18 நூல்கள் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து பிற்காலத்து ஆசிரியர்கள் வந்து இதெல்லாம் பிற்காலத்து நூல்கள் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றா அந்த சங்கங்கள் பற்றிய செய்திகள் வந்து சொல்லப்படுது. எது எப்படியோ, ஆனால் அந்த சங்கம் இல்லை அப்படின்னா நம்முடைய தமிழ் நூல்கள் வந்து தோன்றி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கியம் அப்படிங்கிறது இந்திய இலக்கியங்களில் தனித்தன்மை பெற்றவை அப்படின்னு பேராசிரியர் சட்டர்ஜி அப்படிங்கிறவர் ஒரு இந்திய வரலாற்று பேரவையில் சொல்லியிருக்கிறாரு. இவை பண்டைய சமஸ்கிருத இலக்கியங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்முடைய அந்த சங்கங்கள் பற்றிய செய்திகளை, நம்முடைய இலக்கியங்கள் பற்றிய செய்திகளை அந்த வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஆக அந்த 3 சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மதுரை, கபாடபுரம், மதுரை அந்த சங்கங்கள் இருந்து புலவர்கள் எப்படியெல்லாம் தமிழை வளர்த்திருக்கிறார்கள், அந்த காலகட்டத்தில் என்னென்ன இலக்கியங்கள் தோன்றுச்சு, என்னென்ன இலக்கண நூல்கள் தோன்றுச்சு, எத்தனை பேர் அதில் அந்த புலவர்களாக இருந்திருக்கிறாங்க, புலவர்களாக உறுப்பினர்களாக இருந்திருக்கிறாங்க, எத்தனை அரசர்கள் வந்து அந்த சங்கத்தை ஆதரிச்சிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான செய்தி தான் நாம் சங்கம் வளர்த்த தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிற தமிழ் வளர்த்த சங்கம் அப்படிங்கிற தலைப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
அப்போது தமிழினுடைய அந்த தொன்மை எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படிங்கிற செய்தியும் நாம் இந்த கட்டுரை மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அப்போது அந்த சங்க காலத்தில் இருந்த சங்கங்கள் எல்லாமே பாண்டியர்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற உண்மையை நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குறிப்பிடுங்க. நன்றி.